Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சிம்பிளான ஈஸியான ஒரு 5 மினிட்ஸ் ஸ்வீட்டுங்க. அது நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க, என்ன வச்சு செய்கிறோம், எப்படி செய்கிறோம்னு சொல்லி பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை லிட்டர் பால் வந்துட்டு காய்ச்சினா அது கெட்டுடுச்சுங்க. நம்ம கெட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? பால் திரிஞ்சு போச்சு கெட்டு போச்சுன்னு எடுத்து கீழே கொட்டிடுவோம். அது மாதிரி கீழே கொட்டாமல் ஈஸியாக இதை ஒரு ஸ்வீட்டாக நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், அதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அப்படியே வந்துட்டு ஃபில்ட்ரு வச்சு அந்த இதை கெட்டுப்போன பாலை வந்து அப்படியே வடிங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுக்கணுங்க. ஒரு ஃபில்டரில் போட்டு ஊற்றி வடிச்சிடுங்க. அதில் கெட்டியாக இருக்கும்ல அந்த பாலோட இது, அது மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு தேவைங்க. அதை வந்து நம்ம வடித்து எடுக்கலாங்க. நான் வந்து மாட்டுப்பால் தாங்க வாங்குறது. அந்த மாட்டுப்பால் தான். நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஈவன் கெட்டுருச்சுன்னா இந்தமாரி அதிகபட்சம் ஒரு 5 to 10 minutes கூட ஆகாதுங்க இந்த ஸ்வீட்டு. கொஞ்சமாக தான் வரும். அரை லிட்ரு பால் தானே, கொஞ்சமாக தான் வரும். ஆனால் அவ்வளவு டேஸ்டியாக யம்மியாக நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்குங்க. செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த ஸ்வீட் வேணுன்னா கூட நம்ம பாலை வாங்கி காய்ச்சி அதில் ஒரு 2 ட்ராப் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டோம்னா இந்தமாரி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து கூட இந்தமாரி நம்ம ஸ்வீட் செய்யலாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி அந்த கெட்டுப்போன பாலை வீணாக்காமல் எப்படி செய்கிறதுன்னு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வடிச்சாச்சுங்களா? அதை எடுத்து இப்போ அப்படியே அடுப்பில் வச்சிடலாங்க. கேஸில் வச்சுட்டு அதை ஃபுல்லாக அப்படியே கிளறி எடுங்க. பொறுமையாக அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே கிளறுங்க. அந்த இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் அப்படியே இது வற்றி வர வரவே கிளறுங்க. பாருங்கள், இந்த அளவு தான் இருக்குங்க அந்த பாலோட இது. இப்போ இதில் என்ன பண்ணுறேன்னா, ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அந்த இருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நம்மளோட ஸ்வீட்டுக்கும் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த இது கொதிக்கும்போது அந்த ஒரு 3 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையை நான் போட்டுட்டு அப்படியே அந்த இதை கிளறிட்டே இருக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிட்டே இருங்க. கிளறும் போது இந்த நாட்டு சர்க்கரை போடும்போது இன்னமும் மெல்ட் ஆகி லிக்யூட் ஸ்டேஜுக்கு வருங்க. அப்புறம் அப்படியே அது வந்து கெட்டி ஆகிட்டு வரும். சரிங்களா? பார்க்க எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் சிம்பிளாக இதோடு செய்கிறேங்க. நீங்கள் வேணும்னா இந்த வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஸ்வீட்டும் அந்த டேஸ்ட் எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணால் ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை இதெல்லாம் வறுத்து போட்டு இதில் போட்டு கூட நீங்கள் செய்யலாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாம் வற்றியாச்சுங்க. இந்த அளவு வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாலில், கெட்டுப்போன பாலில் செஞ்ச, அதாவது திரிஞ்சு போன பாலில் செஞ்ச ஸ்வீட்டுங்க சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். அவ்வளோ சாஃப்டாக யம்மியாக இருக்குங்க. செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பொருளை வேஸ்ட் பண்ண வேண்டாமே.
ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.